வா, பயங்கர வெயில். இப்போ பாருங்களேன், இந்த மால்லேருந்து வந்து பார்த்தா கடல். வா வா வா, உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. பாருங்களேன், கடல் நிஜமாலே நல்லா இருக்கு. வா பாரே வா. இங்கேருந்து அது வரைக்குமே இதுதான் போல இல்லை. வா, பாருங்களேன். ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. சாயந்தர நேரத்தில் பயங்கர ருத்துப்பா, சூடு, பயங்கர சூடு பாருங்க. வா, பார்த்தீங்களா? பஹ்ரைன், பஹ்ரைன் நாட்டுக்கு வந்திருக்கேன். சவுதியிலேருந்து, சவுதி அரேபியாவிலேருந்து பஹ்ரைன் நாட்டுக்கு வந்திருக்கேன்ப்பா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. வா வா வா, உண்மையிலுமே இதெல்லாம் சாயந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆ, ஒரு போட்டு போகுது. சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், நிஜமாலுமே. அருமையாக இருக்கா? இங்கே பாருங்களேன். சரி, உள்ளே போகிறேன் நான். பாருங்கள், உள்ளே போகிறேன். ஏன்னா ஓ வெயில் ஓவராக இருக்குது. வா, இது உள்ளே வந்தால் தான் நல்லாயிருக்கும். வா வா, குளு குளுன்னு இருக்குது. பார்த்தீங்களா?